ஏலக்காய் நல்லா பொண்ணு பார்த்துருச்சு பாருங்க. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. தூள் கட் பண்ணிகிட்டு இருக்கோம். கரம் மசாலா தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போடப்படுது. நல்லா தண்ணி கொதிச்சு வந்துட்டு காயெல்லாம் அவிஞ்சிருச்சு. அடுத்து அரிசியை போடுவோம். உருளைக்கிழங்கு போடுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமே போட்டால் இதாகிடும்னு இப்போ லேட்டாக போடுறோம். இப்போ குஸ்கா பாதி சரி தம்மு போடுற அளவுக்கு ரெடியாக.
இன்னொரு பெரிய
பிரியாணி இப்போ தம் உடைக்க போகிறோம். தம் உடைக்கிறோம் பாருங்கள். தம் உடைக்கும் போது வாசனை சும்மா கும்பன்னு வருது. வணக்கம், நான் உங்கள் valvai kumar. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமயபுரம் மாரியம்மன் தேர் திருவிழாவுக்காக அன்னதானம் ரெடி பண்ணுறோம். அதை சமையல் பண்ணுறதுக்காக நம்ம குருசாமி வீட்டுக்கு வந்திருக்கோம். அதை தான் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளோதான்.
நம்ம தான் வாங்கணும், நம்ம தானே வாங்கணும். அங்கேயே நிப்பாட்டி வாங்கணும். எண்ணெய் சூடாச்சு, பட்டை கிராம்பு போட்டுக்கலாம், ஏலக்காய்,
வெங்காயம் வெங்காயம் தூக்கிறா டேய்.
வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம்.
ஆ துடுப்பு தானே.
நல்லா பொண்ணு வறுத்துருச்சு பாருங்க. நல்லா பவுன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா மாஸ்டர் சொல்கிறாரு. புதினாயில் போட்டுக்குவோம். வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கோம். தக்காளி தொக்குக்கு மல்லி புதினா போட்டோன்னா நல்லா வாசம் வருது. அடுத்து இஞ்சி பூண்டை போடுவோம். தேவையான அளவு தக்காளியை போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டது. தூள் கட் பண்ணிகிட்ருக்கோம். கரம் மசாலா, இது பிரியாணி மசாலா, மல்லித்தூள் கொட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா. நல்லா மசாலா போட்டு நல்லா கிண்டி விடணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும்.
உள்ள கைவிடி எக்க இருக்கு.
முட்டாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினெண்டு பன்னெண்டு கிலோ அரிசி போட போகிறோம். தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போடப்படுது. அடுத்து பச்சை பட்டாணி நல்லா தண்ணி கொதிச்சு வந்துட்டு காயெல்லாம் அவிஞ்சிருச்சு. அடுத்து அரிசியை போடுவோம். அரிசி போட்டோம்னா தம் போட வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு போடுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமே போட்டால் இதாகிடும்னா கூட இப்போ லேட்டாக போடுவோம்.
கையும் தெரியல.
இது மெதுவாக ஓட்டலாம், பொத்துன்னு இதாயிரும்.
ம் போடு, அதில் கலந்து போடு. அதில் போட்டுடலாம்டா. ஒரு வாரம் ஏழு.
இப்போ குஸ்கா பாதி வேக்காடு ஆயிடுச்சு. இன்னொரு முக்கால் திட்டம் இருக்குது தம் போடுறதுக்கு.
இன்னொரு பெரிய
சரி, தம்மு போடுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு குஸ்கா.
சரி, இனி தம்மு போட போகிறோம். ஓகே, அரை மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். குஸ்கா ரெடி ஆகிடும். பிரியாணி இப்போ தம் உடைக்க போகிறோம். அரை மணி நேரம் ஆச்சு, உடச்சிக்கலாம் வாங்க.
முடியுமா?
தம் உடைக்கிறோம் பாருங்கள். தம் உடைக்கும் போது வாசனை சும்மா கும்பன்னு வருது. சும்மா பிரியாணி சும்மா மச்சாங்கண்ண பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக வாசமாக இருக்குது.
கேரட் பீன்ஸ் மிளகு இருப்பாரு.
பாருங்க எப்படி மச்சான் தம் உடைச்சிட்டு இருக்காங்கன்னு.
என்ன கேட்டு வாங்கி போடுவோம். பத்து பத்தாம் பேர்.
உங்களுக்கு பிரியாணி கிண்டணும், குஸ்கா கிண்டணும்னா மச்சானை தொடர்பு கொள்ளுங்க. மாஸ்டர் சிவா.
கீழே வரைக்கும் நாலு பக்கத்துமே குத்திடுவேன்.